ஜே.எம். போஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். சாட்டை துரைமுருகன் அவர்களே, தாங்கள் ஏதோ வீராதி வீரன் போலவும் கருப்பின மக்களுக்கு விடுதலைக்காக பல ஆண்டுகள் சிறையில் வாடிய அமெரிக்கா ஜனாதிபதி நெல்சன் மாண்டேலா போலவும் சிறையில் விடியலுக்காக வாடியது போல், சிறையில் வாடியது போல், இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மகாத்மா காந்தி போல் சுதந்திர போராட்டத்துக்காக ஆயுத கிடங்கில் குதித்து வீர மரணமடைந்த தியாகி வீரன் சுந்தரலிங்கம் போல், ஐயா சுதந்திர போராட்ட வீரர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் போல், சுதந்திர போராட்ட தியாகி இம்மானுவேல் சேகரன் போல், செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ.சி. சிதம்பரனார் போல் நாட்டின் விடுதலைக்காகவும் ஜாதிய கொடுமை அடக்குமுறைக்கு எதிராகவும் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் சிறையில் வாடிய சிறப்படைவு போல் குண்டர் சட்டத்தை பார்த்தவன் என கிராமத்தில் கூறுவது போல் வெறும் பீத்து பீத்துக் கொண்டிருக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்களை சவுக்கு அவர்கள் மற்றவர்களை மிரட்டி பணம் சம்பாதித்து உள்ளார். நீங்கள் ஊரில் பழைய சேலை பழைய வேஷ்டியை திருடி சிறைக்கு சென்று வடிவேல் திரைப்படத்தில் கூறுவது போல் எந்த அளவுக்கும் இறங்கி அடிப்பதாக கூறுவது போல் பெரிய தீவிரவாதி போல் சாட்டை துரைமுருகன் பிழைப்புக்காக பணம் சம்பாதிக்க எந்த அளவுக்கும் இறங்கி அடித்து உங்கள் பிழைப்புக்காக அண்ணன் சீமானையே காவு வாங்கி பழி தீர்க்கும் வீரன் நீங்கள். திமுகவுடைய சரித்திரம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? திமுகவை அழித்து விடுவோம், அழிந்து விடுவோம் என்று பேசிக்கொண்டிருக்கும் சாட்டை துரைமுருகனை பெரியார் பாசறையில் உருவாகி அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு வாழும் கலைஞர் கருவூலத்தில் பயின்ற இராணுவ கட்டுக்கோப்பான உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடிய திமுகவை அழிந்துவிட என கூறும் சாட்டை துரைமுருகனே, திமுக விமர்சனம் செய்யும் தகுதி தனக்கு ஏதாவது உண்டா, உங்களுக்கு உண்டா என யோசித்து பாருங்கள். உங்கள் வாய்க்கொழுப்பு விரைவில் சிறைக்கில் சென்று சவுக்கு கை மட்டும்தான் உடைக்கப்பட்டுள்ளது. உங்களது நாவடக்கமின்றி பேசும் வாய் உடைக்கப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை. திமுக அழிந்ததாக வரலாறு கிடையாது. மிசாவை பார்த்து அஞ்சாத திமுக. கலைஞர் முரசொலியில் உடன்பிறப்பே என கடிதம் எழுதியவுடன் லட்சக்கணக்கான திமுக தொண்டர்கள் உயிரை மாய்க்க கூட தயாராயுள்ள திமுக. திமுக சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர் மணலை கடையராய் திரிக்கும் நீங்கள் ஆளுமிக்க தலைவர் டாக்டர் கலைஞர், டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி செய்யும் காலத்தில் என்ன மயிரை பிடுங்கிக் கொண்டிருந்தீர்கள்? அண்ணன் தளபதி ஸ்டாலின் உதயநிதி அவர்கள் பெருந்தன்மை மிக்கவர்கள். சூரியனை பார்த்து நாய் குலைத்தால் சூரியனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படும். சாட்டை துரைமுருகன், திமுகவை விமர்சிப்பதை நிறுத்திக்கொள். திமுகவை விமர்சிக்கும் தகுதி தராதரம் உனக்கு கிடையாது. திமுகவை விமர்சிப்பதை நிறுத்திக்கொள். இல்லையென்றால் உன்னுடைய பேச்சு நிறுத்தப்படும். வணக்கம், நன்றி.